அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புரட்டாசி மாத வளர்பிறை சஷ்டி என்று என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சஷ்டி என்று பரம்பொருள் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருப்பது மாபெரும் பலன்களை தரவல்லது. அதிகாலையில் எழுந்து நீராடி முருகனுக்கு விளக்கேற்றி பூஜை செய்து கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி போன்ற நூல்களை பாராயணம் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். இரவில் பழம் பால் மட்டும் உண்டு மாலையில் முருகன் ஆலயத்திற்கு சென்று விரதத்தை கண்டிப்பாக நிறைவு செய்ய வேண்டாம். விரதம் இருத்தல் முக்கிய பங்கு வகிக்கும். சிலர் சஷ்டி விரதம் இருப்பார்கள். விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டில் உள்ள முருகன் படத்திற்கு பூ, பழம், தீபம் வைத்து ஏற்றி கற்பூரம் காட்ட வேண்டும். முருகனுக்கு எண்ணெய் காப்பு செய்வதற்கு நல்லெண்ணெய் வாங்கி தரலாம். மேலும் கர்ப்பகிரகத்தில் உள்ள விக்கிரகத்திற்கு, அதாவது விளக்கத்திற்கு பசு நெய் வாங்கி தரலாம். அடுத்ததாக கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் போன்ற கந்தன் பெருமாளின் நூல்களை படிப்பது நல்ல விசேஷமாகும். தினமும் அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்வது மாபெரும் பலன்களை தரவுள்ளது. பகற்பொழுதில் உணவு ஏதும் அருந்தாமல் இரவில் பால் பழம் மட்டும் உட்கொண்டு விரதத்தை நிறைவேற்றுவது வழக்கம். ஓம் சரவண பவாய நமக, ஓம் முருகா போன்ற முருகனின் மந்திரங்களை நாள் முழுவதும் கூற வேண்டும். முக்கியமாக இயன்ற அளவு நிவேதனம் செய்யலாம். எளிய உணவாக பால் பழம் இருந்தாலும் முருகப்பெருமான் அதை அன்போடு ஏற்றுக்கொள்வார். சஷ்டி திதி விரதம் இருந்தால் வழிபாடு செய்தால் குழந்தை வரம், திருமண வரம், நலவாழ்வு, ஆரோக்கியம், செல்வம், புகழ் போன்ற எண்ணிய காரியங்கள் கண்டிப்பாக சித்தியாகும். முக்கியமாக சஷ்டி என்று விரதங்களில் கடுமையான விரதம் என்று சொல்லப்படுவது சஷ்டி விரதம். முருகனைப் போல பேரன் பேரன்பு கொண்டவர்கள் இந்த சஷ்டி விரதத்தை சிரார்த்தையுடன், அதாவது சிரத்தையுடன் இருந்து முருகனின் அருளை பரிபூரணமாக பெற வழிபாடு செய்கிறார்கள். அடிமை, அதாவது அடிமையான இந்த விரதத்தை முக்கியமாக முருகனுடைய அடிமையாக நீங்கள் நினைத்து இந்த விரதங்களை இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலானோரால் பின்பற்ற முடியவில்லை இந்த விரதத்தை. இதற்கு அவர்களுடைய வேலை சூழ்நிலை பிற அடுத்ததாக ஒரு புறம் இருந்தாலும் உடல்நிலையும் ஒரு காரணமாக அமைந்துள்ளது. இப்படியான சூழ்நிலையில் முருகனுடைய அருளை சஷ்டி விரதம் இல்லாமலும் பெறலாம் என சொல்லப்படுகிறது. அது எப்படித்தான் இது சாத்தியமாகும்? முக்கியமாக இந்த சஷ்டி விரதமானது மாபெரும் புண்ணிய பலனை தரும். இந்த முக்கியமாக சஷ்டி நேரத்தில் தீபம் எரியும் நேரத்தில் ஓம் நமோ சரவண பவ எனும் இந்த முருகனின் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கட்டாயம் சொல்ல வேண்டும். மேலும் கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் குரு கவசம், இதை தவிர கந்தனின் வேறெந்த மந்திரங்கள் வழிபாடுகள் தெரிந்தாலும் இன்றைய சஷ்டி தினத்தில் செய்வது சிறந்தது. இது மட்டுமின்றி விரதம் தொடங்கும் அந்த நாள் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் ஏதேனும் ஒரு முருகன் ஆலயத்திற்கு இன்றைய நாட்களில் கட்டாயம் சென்று வந்துவிட வேண்டும். அதே போலத்தான் மாலை ஐந்து மணிக்கு மேல் இரவு ஒன்பது மணிக்குள்ளான உங்களால் எப்பொழுது முடியுமோ அப்பொழுது பூஜை அறையில் மீண்டும் ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். இந்த நேரத்திலும் முடிந்தால் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அல்லது வீட்டில் கந்த சஷ்டி கவசம், கந்தர் குரு கவசம் போன்றவற்றை ஒலிக்க விட்டு கேளுங்கள். இந்த வழிபாடு செய்யும் நேரத்தில் உங்களால் முடிந்த எளிமையான நைவேத்தியம் வைக்கலாம் அல்லது வெற்றிலை பாக்கு பழம் வைத்தாலும் போதுமானது. இவற்றையெல்லாம் செய்வதோடு இன்றைய தினம் யாரேனும் ஒருவருக்கு அன்னதானம் செய்வது மாபெரும் புண்ணியம். அன்னதானம் செய்ய வசதி இல்லாதவர் பச்சரிசி மாவை இடித்து எறும்பு குழிக்கு மேல் போட்டாலும் அதுவும் அவர்களால் முடிந்த ஒரு அன்னதானம் என பார்க்கப்படுகிறது. தெய்வங்களின் அருளை முழுமையாக பெற வேண்டுமென்றால் முதலில் இது போன்ற புண்ணிய காரியங்களை செய்து வேண்டியது அவசியம். அதிலும் இல்லாதவருக்கு செய்யும் உதவியானது இறைவனுக்கே செய்யும் உதவியாக கருதப்படுகிறது. ஆகையால் இன்றைய தினத்தில் அன்னதானத்தை தவறாமல் செய்து வழிபாடு செய்யுங்கள். இதை மட்டும் இன்றைய தினத்தில் தவறாமல் செய்துவிட்டால் போதும், முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமாக பெறலாம். இது தவிர்த்து சஷ்டி விரதம் இருப்பவர்கள் எப்போதும் போல் விரதம் இருங்கள். விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் இந்த மந்திரத்தை வழிபாட்டை செய்யலாம். அது மட்டுமின்றி வீட்டிலேயே வேல் வைத்திருப்பவர்கள் இன்றைய தினத்தில் கட்டாயம் காய்ச்சாத பால் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபடலாம். முக்கியமாக சஷ்டி விரதம் இருக்கும் முறை என்னவென்றால், கந்தா என்றால் நாம் வந்து நிற்கும் கலியுக கடவுளின் பரிபூர்ண அருளை பெற நினைப்பவர்கள் இன்றைய சஷ்டி விரதத்தை தொடக்க நாளில் இதை போன்று எளிமையாக வழிபாடு செய்து சிறப்பு பெறலாம். நம்பிக்கையுடன் வழிபட்டு கந்தனின் அருளுடன் நல்ல முறையில் வாழ எல்லாம் வல்ல இறைவனை கண்டிப்பாக வேண்டிக் கொள்ள வேண்டும். முருகப்பெருமான் என்றாலே அது சஷ்டி விரதம்தான். சஷ்டி நாட்களில் முக்கியமாக சஷ்டி திதியில் முருகப்பெருமானை வழிபடுவது மிக சிறப்பானதாகும். இந்த நாள் விரதம் இருப்பதன் மூலம் குழந்தை பேறு, வேலைவாய்ப்பு, வியாபார வெற்றிகள் போன்ற பலன்கள் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. முக்கியமாக புதிய வேலைக்கு செல்லுதல், வீடு கட்டுதல், மருத்துவம் போன்ற தொழில்களை தொடங்குதல் போன்ற சுபகாரியங்கள் செய்வதற்கு சஷ்டி திதி உகந்த நாளாக திகழ்கிறது. முருகன் அதாவது இந்த சஷ்டி திதியில் என்ன செய்ய வேண்டும் என்றால், சஷ்டி திதி என்பது ஆறுமுக கடவுளான பரம்பொருள் முருகப்பெருமானுக்கு உகந்த தினமாகும். எனவே இந்த தினத்தில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மாபெரும் புண்ணியத்தை தரவல்லது. முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபடுவதன் மூலம் குழந்தை பேறு, வேலை, வியாபாரம் போன்றவற்றில் நல்ல பலன் கிடைக்கும். வீடு கட்டுதல், புதிய வீடு அல்லது வாகனங்கள் வாங்குதல், மருத்துவ தொழில்துறை தொடங்குதல் போன்ற புதிய முயற்சிகளுக்கு சஷ்டி திதி ஒரு நல்ல நாளாகும். இந்த நாள் மனதில் ஏதேனும் குறை இருந்தால் அதை முருகனிடம் மனதார வேண்டிக் கொண்டால் அது நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பப்படுகிறது. சஷ்டி என்பது திதிகளில் ஆறாவது திதியாகும். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் சஷ்டி திதியில் விரதம் இருப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. அதிலும் இந்த புரட்டாசி மாத சஷ்டி திதியில் மாபெரும் புண்ணியத்தை தரவல்லது.
சஷ்டி திதியில் திருமணம் செய்யலாம். திதிகளின் அடிப்படையில் சஷ்டி திதியான திருமணம் போன்ற சுபகாரியங்களை செய்வதற்கு உகந்ததாக இருக்கிறது. குறிப்பாக சஷ்டி திதி முருகப்பெருமானுக்கு உகந்த திதியாக இருப்பதனால் இன்று திருமணம் செய்வது மிகுந்த நலன்களை தரும் என்பது ஒரு நம்பிக்கையாகும். முக்கியமாக இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு திதியாக இருந்தாலும் இந்த மாதத்தில் திருமணம் திருமணம் ஒற்றி வைக்கப்படுகிறது. முக்கியமாக முருகப்பெருமானுக்கு உகந்த திதியாக இருப்பதால் அன்று திருமணம் செய்வது மிகுந்த நலன்களை தரும் என்பது நம்பிக்கையாகும். புரட்டாசி மாதத்தில் வருகின்ற இந்த திதிகளில் முக்கியமாக யாரும் திருமணம் செய்ய வேண்டாம். சோதிட குறிப்புப்படி த்விதியை, திருதியை, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, தசமி, துவாதி, திரியோதசி ஆகிய திதிகள் திருமணங்களுக்கு உள்ளிட்ட சுபகாரியங்களுக்கு ஏற்றவை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படி குறிப்பிட்டு இருந்தாலும் முக்கியமாக இந்த புரட்டாசி மாதங்களில் இந்த திதியில் திருமணத்தை சற்று ஒத்தி வைக்க வேண்டும். முக்கியமாக இது தெய்வ காரியங்களுக்கு உண்டான மாதம் என்பதனால் அடுத்த மாதத்தில் இதனை செய்து கொள்ளலாம். முருகப்பெருமானுக்கு மிகுந்த உகந்த திதியாக இருப்பது சஷ்டி திதி. இன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது என்பது குழந்தை பேறு, வேலை வாய்ப்பு போன்ற நலன்களை தரும் என நம்பப்படுகிறது. எனவே இத்தகைய சிறப்பான திதியில் திருமணம் செய்வது மங்களகரமானதாகவும் கருதப்பட்டாலும் முக்கியமாக கார்த்திகை மாதங்களில் மட்டுமே மாபெரும் பலன்களை தரவல்லது. சஷ்டி திதி என்பது சுப நிகழ்ச்சிகள் மற்றும் திருமணம் செய்வதற்கேற்ற திதியாகும். மிக முக்கிய பங்கு இதன் வகிக்கிறது. முக்கியமாக சஷ்டி திதி யாருடையது என்றால் அது பரம்பொருள் முருகப்பெருமானுக்குரிய திதியாகும். பொதுவாக முருகப்பெருமானுக்கு வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம் என மூன்று வகையான விரதங்கள் இருப்பார்கள். வார விரதம் என்பது வாரந்தோறும் முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமைகளில் இருப்பதாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.